90% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக கூறி திமுகவினர் ஏமாற்றுகின்றனர் என்றும் 15% வாக்குறுதிகளை மட்டுமே நிறைவேற்றியுள்ளனர் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் KP.Anbalagan குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தின் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்தநாளை அதிமுகவினர் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சென்னை புதுவண்ணாரப்பேட்டை பகுதியில் அக்கட்சியின் வடசென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் RS Rajesh தலைமையில் 1177 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பெண்களுக்கு தையல் இயந்திரம், தள்ளுவண்டி மற்றும் சுய தொழிலுக்கான உபகரணங்களும், இளைஞர்களுக்கு கிரிக்கெட் மட்டைகள், ஸ்டம்புகள், பந்துகள் அடங்கிய விளையாட்டு உபகரணங்களும் வழங்கப்பட்டன. இதில் பேசிய முன்னாள் அமைச்சர் KP.Anbalagan, திமுக 2021 சட்டமன்ற தேர்தலில் 525 வாக்குறுதிகளை அளித்தது என்றும் அதில் 90% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என்று கூறி மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். 10 முதல் 15% மட்டுமே திமுக வாக்குறுதிகள் நிறைவேற்றி இருக்கும் என்றும், சிலிண்டருக்கு மானியம் வழங்காமல் திமுக அரசு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்றும் KP.Anbalagan விமர்சனம் செய்தார்.
இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சியா வந்திருக்கிறது என்றால் 525 வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி விட்டார்கள். நான் பெருமைக்காக சொல்லவில்லை, மக்கள் ஏமாந்து விட்டார்கள். 525 வாக்குறுதிகளை கொடுத்து அதில் இன்றைக்கு 90% நிறைவேற்றி விட்டதாக இன்றைக்கு தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் இன்றைக்கு அவர்கள் இயக்கத்தை காப்பாற்றிக் கொண்டிருப்பதே ஊடகத்துறை நண்பர்கள் தான். 90% நிறைவேற்றி சென்றாங்க. அந்த 525 ஒட்டுமொத்தமா நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அதுல 10% மத்திய அரசை வலியுறுத்துகிறோம் வலியுறுத்துகிறோம் என்று சொல்கிறார்கள். இவர்கள் நிறைவேற்றியது 10-15% தான் இருக்கும். மீதம் இருப்பதை நிறைவேற்றவில்லை. ஆனால் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தாய்மார்கள் அன்றாட பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர், அதுக்கு 100 ரூபாய் மானியம் தரனாங்களா? அந்த 100 ரூபாய் மானியம் கொடுத்தாங்களா? அந்த 100 ரூபாயை கூட கொடுக்கறதுக்கு வக்கில்லாத ஆட்சி தான் இன்றைக்கு திமுக ஆட்சி. அதனுடைய முதல்வராக இருக்கின்ற செயலாற்றி கொண்டிருக்கின்றதான் மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஆக சாதாரண அந்த 100 ரூபாய் கூட கொடுக்கல. அதே போல இவர்கள் போட்ட வரியை குறைப்பேன் என்று சொல்லி பெட்ரோலுக்கு 5 ரூபாயும் டீசலுக்கு 4 ரூபாயும் குறைக்க வந்தாங்க. அது வாக்குறுதியில் வருது. அதை கூட குறைக்கிறதுக்கு அவர்களுக்கு.